வணக்கம். இந்த வீடியோவில் காவிரி ஆற்றின் பிறப்பிடமான குடகு பற்றி சில தகவல்கள். குடகு என்பது கர்நாடக மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தெற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ள ஓர் மாவட்டமாகும். இது கூர்க் என்றும் அழைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் காவிரியானது பிறக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் அந்த பகுதியில் காவிரி பொன்னி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் குடகு பகுதியானது அழகான ஒரு பகுதியாக காட்சியளிக்கிறது. இங்கு அடர்ந்த காடுகளும் உயரமான மலை பிரதேசங்களும் அருவிகளும் நிறைந்து காணப்படுகிற ஓர் பகுதியாக காட்சியளிக்கிறது. குடகு ஆனது பார்த்திங்கனாக்கா அதிகமாக உயர்தர காப்பி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் குடகு பகுதியானது வாசனை பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது. இந்த குடகு ஆனது பார்த்திங்கனாக்கா இந்தியாவின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் ஸ்காட்லாந்து என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சிறப்பிடம் பெற்ற ஒரு பகுதியாகவும் காவிரி ஆறு பிறக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் செயல்படுகிறது அப்படின்றத இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் மேலும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.